Siragadikka Aasai serial இனிய episode ல வந்து ஆளாளுக்கு வந்து நம்ம விஜயாவை பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ருதியோட அம்மா, நீங்கள் கொஞ்ச நாள் எங்கள் ஊருக்கு போயிடுங்க, கேரளாவில் போயிட்டு எங்களுக்கு ஒரு வீடு இருக்குது அதில் இருங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஒரு போட் ஹவுஸ் இருக்குது அதில் போய் தங்கிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்ருதி இருந்துக்கிட்டு அங்கெல்லாம் போனால் மட்டும் வரமாட்டாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க, அங்கேயும் வருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயா மை மறுபடியும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ரவி இருந்துக்கிட்டு, எங்கள் அம்மா என்ன தப்பு பண்ணாங்க, எங்கள் அம்மா எதுக்காக ஓடி ஒளியணும், அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, இங்கேயே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நான் நல்லதுக்காகத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோஜை தான் காமிக்கிறாங்க. மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டென்ஷனில் அங்கே கடையில் வந்து பயங்கர கோவத்தோடு இருக்கிறாங்க. ஸ்டாஃபுக்கிட்டலாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க இல்லையா, அந்த பொம்பளை வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரோகிணி கிட்ட கேட்க, நான் கொடுத்த லேகியத்தை கொடுக்கலையா, அதை உடனே கொடுத்தா தான் பவரு, இல்லைன்னா அதில் ஒரு பவரும் இல்லை அப்படின்னு சொல்ல, வீட்டில் நடந்த விஷயத்தை எல்லாமையும் அதே மாதிரி விஜயா டான்ஸ் கிளாஸில் நடந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்போனா அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு பணத்தை கொடுத்து ஏதாச்சும் சமாதானப்படுத்தி செட்டில் பண்ணி விடுங்க அப்படின்னு தப்பாக ஐடியா கொடுக்க, அதையும் கேட்டுக்கிட்டு போய் இந்த ரோகிணி மனோஜ் கிட்ட சொல்ல, மனோஜும் ரோகிணியோட பேச்சை கேட்டு நேராக அந்த வீட்டுக்கு கிளம்பிட்டாப்புல. இந்த பக்கம் நம்ம முத்து ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே மீனாவையும் வர வச்சிருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு திட்டத்தை போட்டிருக்காப்லையாட்டுக்கு. அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்த உடனே அந்த தீபனுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்கிற மாதிரி பேசு அப்படின்னு சொல்கிறாப்புல. மீனாவும் ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றால் இப்போ அந்த ரதி பொண்ணு மருந்து குடிச்சிட்டு சாவர நிலைமையில இருக்கா, உன்னைய பார்க்கணும்னு சொல்லியிருக்கா, நீ ஒழுங்க மரியாதையா வா, நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்தோட லொக்கேஷனை போட்டு விட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோகிணியும் மனோஜும் ரதியோட வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் ரொம்ப ஓவராக பேசி, இந்த தப்பு எங்கள் டான்ஸ் கிளாஸில் நடந்ததுனால நஷ்ட ஈடா நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்றோம், பேசாமல் கருவை கலைச்சிருங்க, வேற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தப்பு தப்பாக நம்ம மனோஜி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரதியோட ஃபேமிலிக்கு வந்த கோவத்தில் மனோஜை போட்டு பொல பொலன்னு பொழந்து அங்கேயே இருக்கிற ஒரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தால கட்டி வச்சிடுறாங்க சேரை போட்டு. அது மட்டும் இல்லை, கீழேயும் தள்ளி விட்டுறாங்க. ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா அவுத்து விடாமல் அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே அவுத்து விட்டா நம்மளை ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோன்னு ரோகிணி ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த பக்கம் தீபன் அந்த இடத்துக்கு வந்துடுறாப்புல. வந்த உடனே நம்ம முத்து தீபனை பிடிச்சி சும்மா சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் அந்த பொண்ணை உண்மையை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காதலிச்சா கல்யாணம் பண்ண வேண்டியதாண்டா, அதுக்கு எதுக்குடா தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பிளானை பண்ணுறாங்க. அது என்ன பிளான் அப்படின்னா, ஒழுங்காக உங்கள் ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணோட வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு ஒரு ஐடியாவை சொல்கிறாப்புல. தீபனும் அதே மாதிரி ஃபோன் பண்ணி தன்னோட ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.